ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி விளாக் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நேற்று சந்தைக்கு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். சரி வாங்கிட்டு வந்துடுவோம், இந்த சீசன் டயத்தில் வாங்கி சாப்பிட்டா தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை கிலோ வாங்கினேன். அரை கிலோ 30 ரூபாய்ன்னு சொன்னாங்க. அந்த கிழங்க தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டு சட்டியிலேயே தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். 15 நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும். இந்த கிழங்கு வேகிற டயத்தில் நம்ம இட்லிக்கு வந்து ஊற வச்சிடலாம், உளுந்தம் பருப்பும் அரிசியும் ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து ரேசன் அரிசியை மட்டும்தான் யூஸ் பண்ணி நம்ம வந்து அரைக்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து அளவுகள் வந்து கரெக்டாக போடணும். அதே சமயம் அந்த மாவு அரைக்கிற பக்குவம் சரியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு இட்லி வந்து பஞ்சு போல் வரும். இப்போ நான் 100 கிராம் உலக்கில் 2 உலக்கு நான் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். இது கூடவே நம்ம வந்து கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கணும். வெந்தயம் வந்து கண்டிப்பாக போடணும். இந்த உளுந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 தரத்தில் கிடைக்கிது. முதல் தரத்தில் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா உளுந்து வந்து அரைக்கும் பொழுது நல்லா பொங்கி மேலே வரும். ரெண்டாவது தரத்தில் வாங்கினீங்க அப்படின்னா மாவு அரைக்கும் பொழுது அந்த உளுந்து வந்து பொங்கவே பொங்காது. அதனால் நல்ல உளுந்தாக பார்த்து வாங்கிக்கங்க. ஃபஸ்ட்டு ஒரு முறை தண்ணியை ஊற்றி நல்லா அலசி எடுத்துட்டு ரெண்டாவது முறை தண்ணியை ஊற்றி மூடி போட்டு நம்ம வந்து ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். அப்போ தான் உளுந்து வந்து மாவு அரைக்கும் பொழுது நல்லா பொங்கி வரும். இப்போ நம்ம அரிசி எடுத்துக்கலாம். அரிசி எடுக்கிறதுக்கு நான் காப்படி உலக்கு தான் நான் எடுத்திருக்கேன். வெறும் ரேசன் அரிசி மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த காப்படி உலக்கில் மொத்தம் வந்து நம்ம 3 உலக்கு வந்து எடுத்துக்க போகிறோம். ரேசன் அரிசியை மட்டும் அரைக்கணும் அப்படின்னா அதுக்கு அளவுகளும் ரொம்ப முக்கியம், அரைக்கிற பக்குவமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படின்னா தான் இட்லி வந்து நம்மளுக்கு பஞ்சு போல் கிடைக்கும். இப்போ இந்த காப்படி உலக்கில் பாருங்கள், நான் 3 உலக்கு வந்து நான் போட்டு முடிச்சிட்டேன். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம பச்சரிசி கண்டிப்பாக போடணும். இதுவுமே நான் ரேசன் அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒருவேளை ரேசன் அரிசி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா கடையில் வாங்கக்கூடிய பச்சரிசியை கூட எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசி பார்த்தீங்கன்னா ஒரு உலக்கு மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஃபஸ்ட் டைம் தண்ணியை ஊற்றி நல்லா அலசி கழுவிட்டு இன்னொரு முறை தண்ணியை ஊற்றி இதுவுமே ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சிடலாம். இந்த மாவு எனக்கு ஒரு 3 நாள் வரும். என்னோட இந்த குட்டி விளாக் பிடிச்சிருந்ததா அப்படின்னா Deepavin Maadiveedu சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.